நிச்சயமா சத்தியமா அனுரவால ஆட்சி அமைக்க முடியாது. முஸ்லிம் காங்கிரஸையோ இல்ல வேற ஏதாவது கட்சியோ சேர்த்தா மட்டும்தான் அனுரவால ஆட்சி அமைக்க முடியுமோ தவிர தனியா எந்த விதமான ஒரு வகையிலையும் ஆட்சி அமைக்கவே முடியாது. சத்தியமா சொல்றேன். இப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு அஹ் இந்த தேர்தலுக்கு முன்னால. சரி, அது நான் உங்களுக்கு அந்த சம்பவம்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோ. இந்த முறை எனக்கு நடந்த சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன். இவர் யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு கிட்டத்தட்ட பிரபலமான ஒரு யூடியூப் வீடியோ செய்கிறவர். அதாவது இவரை பற்றியான வரலாறு என்னட்ட இருக்குது. அதாவது நான் இவரை தூத்தவோ இல்லை இவரை கேவலப்படுத்தவோ இந்த வீடியோ போடலை. இவர் செய்தது குற்றம், அது எனக்கு தெரியும். நெற்றிக்கண் துறப்பினும் குற்றம் குற்றமே. அந்த குற்றத்தை நிரூபித்து கொண்டு இனியனி காலங்களில் நீங்கள் ஆறாவது இலங்கையில் இருந்து ஆரட்டே ஒரு வேலையை வாங்குறதா இருந்தால் பணத்தை அனுப்பி போடாதீங்கன்னு சொல்கிறதுக்காகவும் புலம்பெயர்ந்த தேசத்துக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதால் இவர் கோவிச்சாருன்னா கோவிச்சுட்டு போட்டோம். ஏன்னா குற்றம் செய்தவர் எப்படியும் அவருக்கு கோபம் வர, நான் இந்த வீடியோ போட்டோன்னா கோபம் வரத்தான் செய்யும். ஸோ அதை பற்றி என்னத்தை நான் விளங்கப்படுத்துகிறேன்டா, ஒரு அஞ்சு வருடத்துக்கு முன்னம் இவர் எனக்கு நல்லா தெரியும். அதாவது என் வீடியோ பார்த்து கொமாண்ட் எழுதி என்னோட கனெக்ட் கனெக்ட் எடுத்து என்னோட கதைச்ச ஒரு மனிதர். மட்டக்களப்பில் இவரும் இருக்கிறார். அதாவது மட்டிக்குள்ள பக்கம் தான் இருக்கிறார். ஸோ ஒரு முஸ்லீம் சகோதரர். அதாவது இவர் வந்து என்னோட கதைச்சு அப்படி எடுத்துக்க, நான் அப்போ அவருக்கு சொன்னேன், நான் எனக்கு இலங்கையில் இலங்கை இலங்கையில் வீடியோ எடுக்கிறதுக்கும் வீடியோ செய்தாரத்துக்கும் ஆட்கள் தேவை என்று. அண்ணன் நான் செய்தாரன், ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் செய்தாரன். நான் சொன்னேன் ஓகே, நமக்கு நமக்கு பே பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு. அதுக்கு முதல் எனக்கு ஒரு ஒரு சாமத்திய வீடு கசட் ஒன்று எடிட் பண்ணி தரும், அதை பார்க்குறோம். அதுக்கு ப பார்த்து அதுக்கு பிறகு மட்டும் நான் வீடியோ பொறுப்பை தாரேன். சரி, சாமத்திய வீடு கசட்டை கொடுத்தேன். அதுக்கு நூற்றி ஐம்பது ரூபா நூற்றியோ நூற்றி ஐம்பது ரூபா பவுன்ஸ் கொடுத்தேன். அதை கொடுத்து எடிட் பண்ணி அந்த கசட்டும் எனக்கு வந்துச்சு. அந்த கசட் என்ன எனக்கு வீடியோவை அனுப்பினார் இணையம் ஊடாக. நான் அதை கொப்பி அடித்து சிடியில் இங்கே ஆக்களை கொடுத்துட்டேன். அதுக்கு பிறகு நான் மைக் வாங்குறதுக்கு நூறு பவுன்ஸ் அனுப்பினேன். ஸோ நூறு பவுன்ஸ் அனுப்பி அதுக்கு பிறகு மைக்கை வாங்க நான் சொல்கிற வேலையை செய்ய மாட்டேன். நான் என்ன சொல்ல போகிற வேலையண்டா, இவர் இப்போ என்ன வீடியோ செய்கிறார் அதிகம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருந்து மைக்கை கொண்டு தெரிவார். அது நான் கொடுத்த ஐடியா. நான் இதே ஐடியா தான் நான் கொடுத்தேன். நீங்கள் வெளியில் போகிறீங்க, மார்க்கெட்டுக்கு போகிறீங்க, எங்கேயும் போகிறீங்க, நீங்கள் கேட்குறீங்க. அதாவது ஒரு ஆளை பிடிச்சி கேட்குறீங்க, அவர் அதில் அதில் நிற்கிறவருக்கு என்ன மொழி தெரியும், இல்லாட்டி அவர் அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்டால் அவர் பதில் சொல்லுவாரா இல்லையாருன்றதை இன்னொரு ஆள்கிட்ட கேட்டுட்டு பேருந்து போய் அவர்கிட்ட கேட்டு அவர் அதை பதில் சொன்னாரா இருந்தால் இவருக்கு வெற்றின்னு சொல்லி இவருக்கு நாங்கள் ஒரு பரிசு கொடுப்போம், அவருக்கு ஒரு பரிசு கொடுப்போம் என்றதை ஒரு வீடியோவாக உருவாக்குவோம்னு சொன்னேன். ஓமண்ண நல்ல ஐடியா, சூப்பர் ஐடியா, செய்வோம். எனக்கு மைக் இல்லை, மைக் வாங்கித்தாங்கன்னு சொன்னேன். நான் மைக் வாங்குறதுக்கு நான் அவருக்கு நூறு பவுன்ஸ் அனுப்பினேன். சரி, அந்த நூற்றி ஐம்பது பவுன்ஸ் முதல்ல அனுப்பினது வீடியோ கசெட் எடிட் பண்ணுறதுக்கு, அதை நான் விடுவோம். அந்த நூறு பவுன்ஸ் அவருக்கு அனுப்பினேன். நூறு பவுன்ஸ் அனுப்பி ஒரு பணம் கிடைத்த பிறகு அதுக்கு பிறகு என்னோட ஒரு சொட்டு ஃபோன் கால் கூட ஆன்சர் பண்ணல. அப்படியே all out, phone call out. So அது மனவருத்தமாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். இமெயில் எழுதினேன், எஸ்எம்எஸ் எழுதினேன், எல்லாம் எழுதினேன். அவர் ஒன்றுக்கும் ஆன்சரே இல்லை. ஸோ அதுக்கு பிறகு கொஞ்சம் காலத்தால் பார்த்தால் என்ற ஐடியாவை அவர் செய்து கொண்டிருந்தார். சரி, பார்த்து பெருமைப்பட்டேன், நான் கொடுத்த ஐடியாவை ஏதோ செய்து புள்ள பிழைக்குதே என்று. ஆனால் இதை நான் ஏன் இந்த இதை திருப்பி நான் பப்ளிக் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்றால், அவர் வந்து அவர் முதல் வந்து சிங்கள சிங்களம் படிப்பிச்சவர். சிங்களம் படிப்பிச்சு அதுலேயும் வந்து ஒரு சிலர்கிட்ட காசு வாங்கியிருக்கார். அந்த காசையும் அவர் சிங்களம் படிப்பிக்கணும்னு சொல்லி காசு கொடுத்தாக்கள் ஜேர்மனில் பெருக்கிறேன், அவையும் ஏமாற்றிக்கிறேன். அவையும் எனக்கு இந்த விஷயத்தை சொன்னவர். அப்போ அதுக்காகத்தான் நான் இவரை பற்றி ஏதோ ஒரு ஒரு விடயம், அதாவது சரி களவோ இல்லாட்டி ஏதோ எனக்கு தெரியலை, ஆனால் காசை வாங்கினா அதுக்கு சிங்களத்தை படிப்பிச்சிருக்கணும், அப்படி இல்லாட்டி காசை வாங்கக்கூடாது. என்னட்ட நூறு பவுன்ஸ் வாங்கியார், அந்த நூறு பவுன்ஸுக்கு இந்த மைக்கை வாங்கி அந்த மைக்கை அந்த மைக்கை கேட்ட மாதிரி வீடியோ செய்து செய்து தந்தாரா இருந்தால் நான் அவருக்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுத்துருப்பேன். ஏன் அவருக்கு நான் என்ன ஒரு விடயம்னு சொன்னால், நல்ல காலம் கடவுள் காப்பாற்றினது. நீங்கள் யாழ்ப்பாணத்தில் போய் செய்யணும்னு கேட்டாங்க. யாழ்ப்பாணத்தில் எனக்கு தங்க இடம் இல்லைன்னு நான் சொன்னேன். எங்கள்கிட்ட வீடு இருக்குது, அந்த வீடு ஃப்ரீயாக தான் கிடக்கு, அங்கே போய் தங்கு கொண்டு துறப்ப கூட நான் கொடுக்குறதுக்கு தயாராக இருந்தேன். ஸோ அப்படி ஒரு சலுகை கூட அவருக்கு சொன்னால் அவருக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படியெல்லாம் ஓம் ஓமன்னு சொல்லிட்டு கடைசியாக எனக்கு ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த வீடியோ செய்கிறேன். நிச்சயமாக தம்பி வாழ்த்துக்கள், நீங்கள் எங்கே இருந்தாலும் வாழ்க. என்ற நூறு பவுன்ஸ் இன்னும் எனக்கு நீங்கள் தரையில்லைன்னு எனக்கு தெரியும். அதாவது இதுக்கு நீங்கள் மறு ஒலிபரப்பு ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஏன்னா இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான். ஏன்னா உங்களோட வீடியோ இன்னும் என்ற Tamil Idea யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் தந்த வீடியோக்கள், அதாவது மைக்கு ஒரு மைக் கொண்ட காட்டினவர், அந்த மைக்கின்ற வீடியோ உண்டு ஒரு என்ன இந்த ஃபோட்டோ போட்டு மைக் கொண்டு செய்தவர், அதெல்லாம் செய்து காட்டினவர். அந்த ஃபோட்டோ எல்லாம் அந்த வீடியோ எல்லாம் என்னட்ட இப்போவும் இருக்குது. ஓகே, அதாவது இதில் நான் இதுலேருந்து நான் உங்களுக்கு என்ன புலம்பெயர்ந்த தேசங்களை சொல்கிறேன்னா, சைனாவில் நீங்கள் இவ்வளோ பணம் அனுப்பி எதை என்னோட வாங்கி இல்லாட்டி எதை என்னோட உருவாக்கலாம். ஆனால் இலங்கையில் நாங்கள் எங்கள்ட சொந்தங்கள் எங்களை ஏதோ ஒரு வகையில் சீட் பண்ணத்தான் பார்க்குறார்கள். அவர்கள் வந்து எங்களுக்கு அவர்களுக்கு நிரந்தரமான வருமானத்தை எதிர்பார்க்கிறார்கள் இல்லை. அவர்கள் அதை எங்கள்கிட்ட இருந்து, அதாவது சொல்லப்போனால் இவர் என்ற ஐடியாவை வச்சு இப்போ வீடியோ செய்கிறார். என்ற நூறு பவுன் நூறு பவுன்ஸ் நான் யூகேக்கு வந்து வந்த புதுசில் நூறு பவுன்ஸ் என்ன எனக்கு தெரியல. அது அவர் அதை தந்துட்டு அண்ணன் என்னால் இயலாது டைம் இல்லைன்னு சொன்னால் அது நான் உண்மையாக அந்த வீடியோவே போட்டிருக்க மாட்டேன். ஆனால் அவர் அந்த பவுன்ஸை மடக்கி போட்டு அதுக்கப்புறம் கதையை நிப்பாட்டிட்டு இப்போ எந்த ஐடியா வச்சு வீடியோ செய்து இருக்கிறேன். அதாவது தப்பில்லையப்பு செய்யப்பு, ஆனால் இனிமேலும் மற்றவனை ஏமாற்ற வேண்டாம்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இப்படியான ஆட்கள் இனியும் உருவாகக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. மன்னிச்சு கொள்ளுங்க, நான் இப்படி அத்துமீறி கதைச்சிருந்தா. ஆனால் நான் கதைச்சதெல்லாம் உண்மை. என்னிட்ட பொருள் இருக்குது, என்னோட வீடியோ இருக்குது, அவருடைய வீடியோ எல்லாம் இன்னும் என்னிட்ட இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம்.